இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சேல் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நூற்றி ஏழு புள்ளி எட்டு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. சென்ட் கணக்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தஞ்சி புள்ளி அஞ்சு சென்ட்டுங்க. அதாவது இருபத்தி அஞ்சரை சென்ட்டுங்க. பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்டே நமக்கு இடம் வந்துடுதுங்க. பஞ்சாயத்து ரோடு, ஊருக்குள்ளே இருக்கிற ரோடு, ஊரை ஒட்டியே இருக்கிற ரோடுங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டு சென்னை. இந்த என்ஹெச் பார்த்தீங்கன்னா சேலம் டு சென்னை என்ஹெச்சுங்க. அதில் மேட்டுப்பட்டி அப்படிங்கிற ஸ்டாப்புங்க. பாருங்கள், அது வந்து கணேஷ் காலேஜ். அந்த மேட்டுப்பட்டி ஸ்டாப்பை ஒட்டி கணேஷ் காலேஜை ஒட்டின வர லெஃப்ட்டு இது வந்து பஞ்ச மேட்டுப்பட்டி ஊருக்குள்ளே போகிற ரோடுங்க. இந்த என்ஹெச்லேருந்து சரியாக ஒரு கிலோமீட்டரில் இந்த இடம் வந்துருங்க. கரெக்டாக சேலத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டரில் வந்துருங்க. இருபத்தி ரெண்டு கிலோமீட்டரில் வந்துருங்க. மொத்தம் வந்து சதுரடி கணக்கில் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நூற்றி ஏழு ஸ்கொயர் ஃபீட், நூற்றி ஏழு புள்ளி எட்டு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. சென்ட்டு கணக்கில் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சரை சென்ட்டுங்க. இந்த செ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு தென்னை மரம் இருக்குதுங்க. நல்ல மண்ணுங்க. ஒரு வீடு கட்டிட்டு சொந்த தொழில் பண்ணுறதுக்கு சரியான இடங்க. சிட்டிலேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு அருமையான இடம் வந்துடுதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நூற்றி ஏழு புள்ளி எட்டு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா சொல்கிறாங்க. கிரையத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாங்க. சிங்கிள் சிக்னேச்சரு சப்டிஷன் பட்டாங்க.